Win, win, Ashwin Sweets.
Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Ashwin Sweets.
Bollywood நடிகர்களின் ஆஸ்தான குடியிருப்பு பகுதியாக அறியப்படும் பாந்த்ராவில் ஜனவரி பதினாறாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அளவில் பிரபல பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகானின் வீட்டிற்குள் அடையாளம் தெரியாத நபர் நுழைந்து சைஃப் அலிகானை தாக்கியுள்ளார். சைஃப் அலிகானின் மூன்று வயது இளைய மகனான ஜஹாங்கீர் அறைக்கு சென்று அவரை தாக்க முயற்சித்ததை சைஃப் அலிகான் தடுக்க முயன்றபோது இருவருக்கும் இடையே நடந்த மோதலில் தன்னிடமிருந்த கத்தியினால் சைஃப் அலிகானை பலமாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்ற சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை சைஃப் அலிகானின் வீட்டில் பணிபுரியும் எலியம்மா கொடுத்த வாக்குமூலத்தில் இருந்து பார்த்தால், குடியிருப்பின் பதினொன்று மற்றும் பனிரெண்டாவது மாடியை உள்ளடக்கிய டியூப்ளெக்ஸ் வீட்டில் பதினோராவது மாடியில் உள்ள படுக்கை அறைகளில் ஜஹாங்கீர் தூங்கிக் கொண்டிருந்த போது பதினாறாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அளவில் ஏதோ சத்தம் கேட்டதாக எலியம்மா தெரிவித்துள்ளார். முதலில் அது கரீனா கபூரின் நிழல் என நினைத்ததாகவும், ஆனால் சிறிது நேரத்தில் மீண்டும் பார்க்கும்போது அது தொப்பி அணிந்திருந்த ஒரு ஆளின் நிழல் என தெரிய வந்ததாக கூறியுள்ளார். கையில் கூர்மையான ஒரு ஆயுதத்துடன் ஜஹாங்கீரின் படுக்கையை நோக்கி நடந்து வந்ததாகவும், தடுக்க முயற்சித்த போது கத்தியை காட்டி அமைதியாக இருக்க சொன்னதுடன் ஒரு கோடி ரூபாய் கேட்டு மிரட்டியதாக தெரிவித்துள்ளார். அதன் பின்னும் எலியம்மா தடுக்க முயல அவரை தாக்கிவிட்டு சென்றுள்ளார். அதற்குள் மற்றொரு பணியாளரான ஜூனுவும் ஓடி வந்து கூச்சலிட்டு சத்தம் எழுப்பியதால் தூங்கிக் கொண்டிருந்த சைஃப் அலிகான் மற்றும் கரீனா கபூர் ஆகியோர் எழுந்து வந்து அந்த நபரை தடுக்க முயற்சித்த போது சைஃப் அலிகானுக்கும் வீட்டிற்குள் வந்த மர்ம நபருக்கும் ஏற்பட்ட மோதலில் சைஃப் அலிகானை பலமாக தாக்கிவிட்டு அந்த மர்ம நபர் தப்பி சென்று விட்டதாக காவல்துறையினரிடம் எலியம்மா வாக்குமூலம் அளித்திருக்கிறார். ஜனவரி பதினாறு அதிகாலை இரண்டு முப்பது மணியிலிருந்து மூன்று மணிக்குள் தாக்குதல் குறித்து அவரது மூத்த மகன் இப்ராஹிம் அலிகானுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து வீட்டுக்கு விரைந்த இப்ராஹிம் அலிகான் கவலைக்கிடமாக இருந்த தனது தந்தை சைஃப் அலிகானை அவசர நிலையில் ஆட்டோவில் வைத்து அருகில் உள்ள லீலாவதி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். அதிகாலை மூன்று மணி அளவில் லீலாவதி மருத்துவமனையில் சைஃப் அலிகான் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து உடனடி சிகிச்சைகளை மருத்துவர்கள் மேற்கொண்டதில் சைஃப் அலிகானுக்கு ஆறு இடங்களில் காயங்கள் ஏற்பட்டுள்ளது என்றும், அதில் இரண்டு காயங்கள் ஆழமாகவும் ஒரு காயம் முதுகுத்தண்டின் அருகே உள்ளது எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
அதிகாலை ஐந்து மணிக்கு அறுவை சிகிச்சை தொடங்கப்பட்ட நிலையில் ஐந்து மணி நேரத்திற்கு மேல் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அறுவை சிகிச்சைக்கு பிறகு அபாய கட்டத்தை சைஃப் அலிகான் தாண்டிவிட்டதாகவும் மருத்துவர்கள் அறிவித்துள்ளனர். மேலும் சைஃப் அலிகானை தாக்கிவிட்டு அந்த மர்ம நபர் தப்பித்து செல்லும் காட்சி சத்குரு சரணில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் சிசிடிவி கேமராக்களில் பதிவானதை வெளியிட்டது தீவிர தேடுதல் பணியில் ஈடுபட்ட காவல்துறை. சம்பவம் நடந்து முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் குற்றவாளி அல்லது தடயங்கள் குறித்த எவ்வித முன்னேற்றமும் இல்லை என்பதால் இந்த சம்பவம் சைஃப் அலிகான் மீது நடத்தப்பட்ட கொலை முயற்சியா அல்லது கொள்ளை முயற்சியா, இல்லையெனில் வேறு ஏதாவது காரணங்கள் உள்ளதா என பல்வேறு தரப்புகளில் இருந்து கேள்விகள் எழத் தொடங்கியதை அடுத்து மும்பை போலீசார் பத்திற்கும் மேற்பட்ட தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். இந்த வழக்கில் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்று மும்பை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.